அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சாந்தினி, வயசு 22ஆவது. சிஎம்ஏ வந்து முடிச்சிருக்கேன். இப்போ வந்து வெல்னஸ் கோச்சாக இருக்கேன். ஆவடியிலேருந்து வந்துட்டுருக்கேன். இன்னைக்கு வந்து ஏஐ பற்றி வந்து கிளாஸ் வந்து பேசிக் ஏஐ வந்து சொல்லி கொடுத்தாங்க. பிஸ்னஸ் பீப்புளுக்கு மெயினாக எப்படி யூஸ் ஆகும், இப்போ இருக்க பேசிக் ஏஐ ட்ரெண்ட்ஸை பற்றி வந்து சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. மெயின் எஜுகேஷன் செக்டர், எல்லா செக்டர்ஸையும் நம்ம ஏஐ மட்டும் வந்து IT sector மட்டும்தான் வந்து இப்போ பயன்பட்டு இருக்குது. ஐடி செக்டருக்கு சாஃப்ட்வேருக்கு மட்டும் தான் யூஸ்ஃபுல் இருக்குன்னு ஜென்ரலாக வந்து நாலேஜ் இருக்குது. பட் இந்த ஏஐ வந்து நம்மளுக்கு ஹிண்ட் கொடுத்து வந்து அது ரொம்ப வருஷமாக வந்து அது வரப்போகுது, இந்த ஏஐ தான் வந்து நம்ம நாட்டையே வந்து லைக் ரூல் பண்ண போகுது அப்படின்ற மாதிரி இருந்தது. நம்ம அவ்வளோ சீரியஸாக இருந்தது. இப்போ வந்து அது ட்ரெண்டில் வந்துன்னு இருக்கு. நிறைய மெத்தட்ஸில் வருது. இப்போ பிஸ்னஸ் பீப்புளுக்காக இருக்கட்டும், எஜுகேஷன் செக்டரில் இருக்கட்டும், ஹெல்த் செக்டரில் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இப்போ வந்து ஏஐனா சிம்பிளானது, வேலையை ஈஸி பண்ணி கொடுக்கறது அப்படின்னு தான் வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதுதான் பண்ணுது. நம்ம ஒரு ஹியூமனை ஒரு ஒர்க் பண்ணாமல் தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், அதுவே வந்து ஒரு பிஸ்னஸ் செக்டராக வந்து மாறி இருக்கு. ஸோ இதுலேயே வந்து எனக்கு நான் இன்னைக்கு கிளாஸ்லேருந்து மெயினாக எடுத்தது என்னோட வெல்னஸ் செக்டருக்காக வாட்ஸ்அப் பிஸ்னஸ் ஏஐ வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த கேன்வா போஸ்டர்ஸ்லாம் வந்து இதுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் அந்த மாதிரி வந்து படிச்சுட்டு அதுக்குன்னு தனியாக கோர்ஸ் படித்து ஒர்க் பண்ணுற கம்பெனிஸ்லாம் இருக்குது. அதில் தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு பிஃபோர் இந்த கிளாஸு நம்ம வந்து அங்கே தான் ஒரு பர்சனலாக போயிட்டு நம்ம அவங்கள்ட்ட ஒரு ப்ராஜெக்டாக கொடுத்துட்டு அவங்கள்ட்ட வாங்குவோம், அவங்க கொடுக்குற டைமில். பட் இப்போ வந்து ஏஐ வந்து சிம்பிளாக நம்மளுக்கு என்ன பண்ணுச்சு, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஃபோன் மொபைல்லேயே வந்து நம்ம ஓனாக நம்ம வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்காக க்ரியேட் பண்ணிடலாம். ஒரு வாட்ஸ்அப்லேயே வந்து அவ்வளோ இருக்குது. முன்னாடி வாட்ஸ்அப் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு மெசேஜ் பண்ணுறதோ இல்லை எங்கே இருக்காங்கன்னு கேட்குறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம்.
சரியான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும் போது என்னவா மாறும்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு, இந்த ஃபோனை மட்டுமே யூஸ் பண்ணி பண்ணுறதுக்கான வேலை வாய்ப்புகள் நிறைய உருவாகும். ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்துட்டு அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. நல்லா பயன்படுத்தவும் முடியும், அதை வந்துட்டு தவறாகவும் பயன்படுத்த முடியும். அது நம்ம எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்றத வந்துட்டு இந்த மாதிரி நிறைய ஏஐ பற்றி சொல்லி கொடுக்குறவங்களோட கைடன்ஸ் மூலயமா அது சரியான விதத்தில் பயன்படுத்தும் போது இன்னைக்கு வந்து லட்சங்களில் கூட சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது. ஆனால் இதையே நம்ம தவறாக பயன்படுத்தும் போது மிகப்பெரிய பிரச்சனைகளை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இதில் இருக்குது. Thank you.